عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو، وإن يمسسك بخير فهو على كل شيء قدير. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا عدو ولا طيرة ولا هامة ولا سفر، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற இறைநேச செல்வர்கள், வருகை தந்திருக்கிற நம் அத்துணை பேர்கள் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாமிய மாதங்களில் இரண்டாவது மாதமான சஃபருடைய மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கிறோம். பொதுவாகவே சஃபர் மாதம் என்றாலே அது பீடை நிறைந்த மாதம், சஃபர் பீடையான மாதம் என்கிற ஒரு தவறான புரிதல், ஒரு தவறான கண்ணோட்டம் மக்களுடைய உள்ளங்களில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மூட நம்பிக்கைகள் குறித்தும், மூட நம்பிக்கைகளை சஹாபாக்களுடைய உள்ளங்களிலிருந்து பெருமானார் எப்படியெல்லாம் களைந்தார்கள், சுத்தப்படுத்தினார்கள் என்பதையும், இந்த மூட நம்பிக்கைகளால் நம்முடைய ஈமானிற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதையும் இந்த ஜும்மாவிலே பேசினால் மிக பொருத்தமாக இருக்கும் என்கிற அடிப்படையில் இந்த சஃபர் மாதம் குறித்த ஒரு சில விஷயங்கள். அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே மனிதன் இருக்கிறானே சுயநலவாதியாக இருக்கிறான்.
ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஆசைப்படுகிறான், அந்த காரியத்தை செய்ய முன் வருகிறான், அதை செய்து முடித்து அந்த காரியத்தில் வெற்றி வெற்றியை புகழை தன்னோடு சேர்த்து பேசுகிறான். என்னால் தான் இந்த காரியம் வெற்றி அடைந்தது, நான் தான் இந்த காரணம் வெற்றி இந்த காரியம் வெற்றி அடைவதற்கு முழுக்க முழுக்க காரணம், நான் இல்லை என்றால் இந்த காரியம் இவ்வளவு வெற்றி அடைந்திருக்காது, இவ்வளவு லாபத்தை பார்த்திருக்காது என்று கிடைத்த அந்த புகழையும் வெற்றியையும் மனிதன் தன்னோடு சேர்க்கிறான். அதே நேரத்தில் அந்த காரியம் தோல்வியில் முடிந்து விட்டாலோ, அந்த காரியம் நஷ்டத்தில் முடிந்து விட்டாலோ, அதை மட்டும் மனிதன் தன்னோடு சேர்ப்பதில்லை, அதை மட்டும் மனிதன் தன்னோடு சேர்த்து பேசுவதில்லை. அப்போ மனிதன் சுயநலவாதியாக இருக்கிறான். தனக்கு சாதகமாக வெற்றி கிடைக்கிற போது, தனக்கு லாபம் கிடைக்கிற போது அதை தன்னோடு சேர்த்து பேசி, தனக்கு நஷ்டமோ ஏதாவது தோல்வியோ ஏற்பட்டு விட்டால் அதை வேறொன்றின் பக்கம் இணைத்து பேசுகிறானே, இதனால் தான் எனக்கு இந்த தோல்வி வந்தது, இந்த மாசத்துல இந்த நாள்ல எனக்கு இந்த காரியத்தை நான் நடத்தியிருக்க கூடாது, இந்த நாள் சரியில்லை, இந்த மாசம் சரியில்லை, இந்த மாசத்துல இந்த காரியத்தை வச்சதுனால இந்த காரியம் எனக்கு தோல்வியில முடிஞ்சிருச்சு என்று வேறொன்றின் பக்கம் தனக்கு கிடைத்த தோல்வியை சேர்த்து பேசுகிறான். இதை இதற்குத்தான் மூட நம்பிக்கைகள் என்று சொல்வார்கள். நமக்கு கிடைக்கிற லாபமோ வெற்றியோ எல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்திலே உள்ளது. நமக்கு கிடைக்கிற தோல்வியாக இருக்கட்டும், நமக்கு வருகிற சாதகமான விஷயங்கள் எதுவாக இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹுடைய நாட்டம். நீங்கள் ஒரு விஷயத்திலே தோற்று போய்விட்டால், உங்களுக்கு ஒரு விஷயம் நஷ்டமடைந்து விட்டால், அதற்கு நாள் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று பேசக்கூடாது. இந்த இடம் சரியில்லை அதனால் தான் தோல்வி என்று பேசக்கூடாது. நமக்கு வெற்றி வந்தாலும் அது அல்லாஹுவினுடைய நாட்டம், நமக்கு தோல்வி வந்தாலும் அது அல்லாஹுவினுடைய நாட்டம். இதற்குத்தான் அரபியிலே கலா கதிர் என்று சொல்வார்கள். கதிர் என்றால் விதி. நமக்கு நடப்பது எல்லாமே அல்லாஹுடைய நாட்டம், அது நல்லதோ கெட்டதோ எல்லாம் அல்லாஹுவினுடைய நாட்டம், அவன் நடத்தி கொண்டிருக்கிறான் என்கிற இந்த விதியை நம்புவது, கலா கதிரை நம்புவது ஈமானின் மிகப்பெரிய ஒரு அங்கம், ஈமானிலே மிகப்பெரிய ஒரு பார்ட். விதியை யார் நம்பவில்லையோ அவர்களுடைய ஈமானிலே குறைபாடு இருக்கிறது என்று சொல்வார்கள். உலமாக்கள் சொல்லுவாங்க, மூட நம்பிக்கைகளில் மூழ்கி போயிருப்பவர்கள் விதியை நம்ப மாட்டார்கள். அல்லாஹுடைய விதியை யார் நம்பவில்லையோ உண்மையான முஃமின்கள் முஃமின்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று உலமாக்கள் சொல்வார்கள். இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் லாபத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வெற்றியை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால், உலகமே சேர்ந்தாலும் அந்த மனிதனை தோற்கடிக்க முடியாது.
ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தோல்வியை தரவென்று முடிவு செய்து விட்டால் உலகமே சேர்ந்தாலும் அந்த மனிதனுக்கு வெற்றியை தர முடியாது. எல்லாம் அவனுடைய முடிவிலே இருக்கிறது. இதனால் எனக்கு வெற்றி என்று யாரும் சொல்ல முடியாது, இதனால் தான் எனக்கு தோல்வி என்று எதையும் குறை சொல்ல முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் அவன் மூட நம்பிக்கையில் இருக்கிறான், அவன் குருட்டுத்தனமான நன்மை நம்பிக்கையில் இருக்கிறான் என்று உலமாக்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த மூட நம்பிக்கைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுடைய ஈமானை அது அழித்துவிடும் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் சஹாபாக்களுக்கு இதை உணர்த்துவார்கள். நீங்கள் தவறான மூட நம்பிக்கைகளை நம்பாதீர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மூட நம்பிக்கையில மக்கள் மூழ்கி இருந்தாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டா இதனால தோல்வி வந்துருமோ, இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ என்று மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்தார்கள். அந்த சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் அந்த மூட நம்பிக்கைகளை களைந்தார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹுவின் மீது முழுமையான தவக்குல் வைக்கிறார்களோ, அல்லாஹுவை முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு எல்லா காரியத்திற்கும் ஃபஹுவ ஹஸ்புஹு, அல்லாஹுவே போதுமானவனாக இருக்கிறான். குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை. இப்ப என்னுடைய முயற்சியால என்னுடைய திறமையால நான் சம்பாதிச்சிட முடியாது, என்னுடைய திறமையை வைத்து நான் பெரிய வீடு கட்டிவிட முடியாது, எல்லாம் அவன் கையில் இருக்கிறது, அவன் நாடினால் என்னால் செய்ய முடியும் என்று எல்லா காரியங்களையும் அவனுடைய தவக்குலிலே வைக்கிறோமே, ஃபஹுவ ஹஸ்புஹு, அவன் அந்த தவக்குல் அவன் மீது இருந்தால் எல்லா காரியத்திற்கும் அவன் போதுமானவன் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தவக்குலை தான் சஹாபாக்களுக்கு அதிகமாக ஏற்படுத்துவார்கள். மூட நம்பிக்கைகளை களைந்து விடுவார்கள். ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். திடீரென்று மழை பெய்கிறது. மழை பெஞ்சா எல்லாம் என்ன செய்வோம்? வானத்தை பார்ப்போம். சஹாபாக்கள் வானத்தை பார்த்ததுமே பெருமானார் சொன்னார்கள், சில நேரங்களில் உங்களுடைய நம்பிக்கை இந்த மேகத்தின் மீது போய்விடுகிறது, சில நேரங்களில் இந்த மேகத்தை நீங்கள் நம்பி விடுகிறீர்கள். சஹாபாக்கள் ஆச்சரியம், யாரோ சொல்ல என்ன சொல்றீங்க, எங்க நம்பிக்கை மேகத்தின் மீது இருக்குதா? ஆம், சில நேரங்களில் இந்த மேகத்தின் மீது உங்கள் நம்பிக்கை போய்விடுகிறது. இன்னைக்கு நமக்கு மழை வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்வோம்? வானத்தை பார்ப்போம். வானத்துல கருமேகமா இருந்தா ஆமா மேகமூட்டமா இருக்குது, அதனாலதான் மழை வந்துச்சுன்னு நம்பி நம்பி விடுவோம். எத்தனையோ இடங்களில் போய் பார்த்தால் மேகம் சூழ்ந்திருக்கும், ஆனால் அங்கே மழை பெய்யாது. சில இடங்களில் மழைக்கான அறிகுறியே இருக்காது, ஆனால் அங்கே மழை பெய்யும். இந்த வானிலை ஆய்வு மையம் அறிக்கை விடுவான் இல்லையா, நாளைக்கு இந்தந்த ஊர்ல தான் ரெட் அலர்ட், மக்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள், கடுமையான மழை பெய்யும் என்றெல்லாம் சொல்லி ஸ்கூலுக்கெல்லாம் விடுமுறை விட்டு விடுவார்கள். ஆனால் அடுத்த நாள் பார்த்தால் அங்கேதான் சுள்ளுன்னு வெயில் அடிக்கும்.
எங்கெல்லாம் ரெட் அலர்ட் சொல்லப்படலையோ அங்க கடுமையாக மழை பெய்யும். சொல்ல வருவது, மழையை கொண்டு வருவதும் மழையை இறக்கி தருவதும் அல்லாஹ்வின் நாட்டத்தில் உள்ளது. நீங்கள் சில நேரங்களில் உங்களுடைய நம்பிக்கை மேகத்தின் மீது போய்விடுகிறது. மேகம் என்பது மழை வருவதற்கான ஒரு காரணமே தவிர மேகம் இருந்தால்தான் மழை பெய்யும் என்பது தவறு என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கையை பெருமானார் ஏற்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் அரபி மக்கள், அரபு மக்களிடத்துல ஒரு ஐதீகம் இருந்துச்சு. வருடத்துல ஹஜ்ஜுடைய நாட்கள், ஹஜ் செய்யக்கூடிய நாட்கள்ல யாராவது வந்து உம்ரா செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவர் மிகப்பெரிய குற்றம் செஞ்சுட்டாருன்னு பார்ப்பாங்க. ஹஜ்ஜுடைய நாட்கள்ல உம்ரா செய்து விட்டால் அது மிகப்பெரிய குற்றமாக, பாவமாக பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு வருகிற போது இஹ்ராம் அணிந்து கொண்டு மக்காவிற்கு வந்து முதலில் உம்ரா செய்தார்கள். உம்ராவை முடித்துவிட்டு சஹாபாக்கள்ட்ட சொன்னாங்க, நீங்களும் முதலில் உம்ரா செய்யுங்கள், பிறகு பிறகு இஹ்ராமை களைந்து மீண்டும் இஹ்ராம் முடித்துக் கொண்டு ஹஜ் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்துல ஹஜ்ஜுடைய நாட்கள்ல உம்ரா செய்யக்கூடாது, அது பாவம் என்று கருதி வந்தாங்க. அந்த தவறான நம்பிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு மாற்றமாக செய்து காட்டி அந்த மூட நம்பிக்கை, தவறான நம்பிக்கைகள் எல்லாம் பெருமானார் களைந்தார்கள். இப்படி சஹாபாக்கள்கிட்ட என்னென்ன மூட நம்பிக்கைகள் இருந்துச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையுமே அப்பப்ப சொல்லி கழிச்சாங்க. இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலையும் நிறைய முஸ்லீம்கள்ட்ட நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, குடும்பமாக சேர்ந்து எங்கேயாவது வெளியே கிளம்புவாங்க. வீட்டை பூட்டிட்டு வாசலை விட்டு வெளியே வர்றப்ப யாராவது ஒரு மிஸ்கின் வந்துட்டார்னா, யாராவது ஒரு யாசகர் வந்துட்டார்னா, போகும்போதே இவருடைய முகத்துல முழிச்சிட்டோமா, போற காரியம் விளங்குமா, போற காரியம் என்ன ஆக போதோ என்றெல்லாம் சில குருட்டுத்தனமான நம்பிக்கை சில பேருக்கு இருக்கிறது. போகும்போதே இவருடைய இவருடைய முகத்துல முழிச்சிட்டோமே. ஒரு யாசகர், ஒரு மிஸ்கின் மிஸ்கினாக இருக்கிறார் என்றால் அல்லாஹுவின் நாட்டத்தில் இருக்கிறார். நீங்கள் செல்வந்தராக இருக்கலாம், பெரிய அந்தஸ்திலே இருக்கலாம், உங்களையும் என்னையும் மிஸ்கினாக மாற்றுவதற்கு அல்லாஹ் ஒரு நிமிடம் போதும். ஒரு நிமிஷத்துல அல்லாஹ் மாத்திருவான். இப்ப யாரையும் தவறாக நினைக்க கூடாது. நீங்கள் போகிற காரியம் தோல்வியில் முடிந்தால், நீங்கள் போகிற காரியம் நஷ்டத்திலே முடிந்தால் அதற்கு இந்த மிஸ்கின் காலையில வந்து முழிச்சிட்டாரே அதனால தான் என்று காரணம் சொல்லக்கூடாது. இது மூட நம்பிக்கை. அப்ப இந்த இது போன்ற மூட நம்பிக்கைகளை தான் பெருமானார் சஹாபாக்களிடத்திலிருந்து களைந்தார்கள். ஒரு மனுஷன் நல்ல காரியத்துக்கு போகும்போது இப்படிலாம் ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது எல்லாம் ரெடியாகி வாகனத்தில் ஏறி உட்கார்ந்துருவார். வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்த்தா முன்னாடி ஒரு பூனை லேசா கிராஸ் பண்ணி போகும். அது யதார்த்தமா போகுது, பூனை கிராஸ் பண்ணி போகும். ஆக பூனை கிராஸ் பண்ணா அதுக்கு அடுத்து பயணத்தை போகக்கூடாதே என்கிற ஒரு மூட நம்பிக்கை, பயணத்தை போக மாட்டாரு. யாரோ எவரோ இந்த இஸ்லாத்திற்கு சம்மதமில்லாத ஒரு ஆளு சொல்லியிருப்பாரு, அதை புடிச்சிட்டு இவர் பயணத்துக்கு போகாம உட்கார்ந்து இருப்பாரு.
யாரோ எவரோ சொன்னது, மார்க்கத்திற்கு சம்மந்தம் இல்லாதவர்கள் சொன்ன அந்த மூட நம்பிக்கைகளை பிடித்துக் கொள்கிறார்கள். பூனை கிராஸ் பண்றதுல என்னங்க இருக்குது? அப்ப இது மாதிரியான மூட நம்பிக்கைகள் யார் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய ஈமானிற்கு அது மிகப்பெரிய ஆபத்து என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரியான மூட நம்பிக்கைகளை வேண்டாம் என்று சஹாபாக்கிட்ட சொன்னாங்க. அதே போன்றுதான் இந்த சஃபருடைய மாதம். இந்த சஃபர் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்கிற தவறான புரிதல் இன்றைக்கும் இருக்கிறது. அரபு மக்கள் ஆரம்ப அரபு மக்களிடத்திலேயும் இந்த பீடை என்று கருதுவார்கள் இந்த சஃபர் மாதத்தை. இந்த மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா திருமணம் நடத்த மாட்டாங்க, நல்ல காரியங்களை செய்ய மாட்டாங்க, நல்ல வீட்டு விசேஷங்களை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சோம்னா அது விளங்காம போயிரும், அது விபரீதத்துல போய் முடிஞ்சிரும் என்கிற ஒரு தவறான மூட நம்பிக்கை. சஃபர் மாசத்தை ஏன் பீடையா கருதுறாங்கன்னு சொன்னா, முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய இரண்டு கூட்டத்தினர்கள், ஆது சமூத் என்கிற கூட்டம், அவர்களை அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக, தவறின் காரணமாக எட்டு நாட்கள் தொடர் மழையை இறக்கி அல்லாஹ் அழித்தான். அந்த சமூகத்தை ஒட்டுமொத்தம் அழிச்சிட்டான். அவர்கள் அழிக்கப்பட்ட மாதம் இந்த சஃபர் மாதம். அதனால அன்றைய காலத்தில் இருந்தே பெருமானார் காலம் வரைக்கும் இந்த சஃபர் மாதம் வந்துருச்சுன்னா பீடையாகவே மக்கள் கருதுவார்கள். இந்த சஃபர் மாசத்துல நமக்கு ஏதாவது சோதனை வந்துரும், இந்த இந்த சஃபர் மாசத்துல நல்ல காரியம் செய்யக்கூடாது, திருமணம் செஞ்சா அது விளங்காம போயிரும், ஒரு வீடு புது வீடு கட்டி குடி போகணும் அது விளங்காம போயிரும் என்றெல்லாம் நம்பிக்கை ஐதீகம் இருந்தது. அதே போன்று இன்றைக்கும் நிறைய முஸ்லிம்கள், குறிப்பாக பெண்களிடத்தில் நிறைய மூட நம்பிக்கை இருக்கிறது. சஃபர் மாசத்துல திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் முடிச்சுட்டா அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்காது, என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்க, எவ்வளவு மூட நம்பிக்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரே ஒரு ஹதீஸ், லா சஃபர, சஃபர் மாதத்தில் எந்த பீடையும் இல்லை என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்திலிருந்து கவனியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையா சொல்றாங்க, லா அதுவா, மூட நம்பிக்கையில் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் சொல்றாங்க. லா அதுவா, தொற்று நோய் என்பது உலகத்திலே கிடையாது, தொற்று நோய் என்பது கிடையாது. இன்றைக்கு நினைக்கிறார்கள், நோய் உள்ள ஒரு மனிதரை தொட்டு விட்டால் அந்த நோய் நமக்கு பரவி விடுமோ, நோய் உள்ள ஒரு மனிதருக்கு பக்கத்துல போயிட்டு அந்த நோய் நமக்கு வந்துருமோ என்று நினைக்கிறார்கள். நபிகள் நாயகம் சொன்னது லா அதுவா, உலகத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. நோயை ஒருவருக்கு தருவதும் அல்லாஹுதான், அதற்கு ஷிஃபாவை தருவதும் அல்லாஹ், நோயை ஏற்படுத்துவதும் அல்லாஹ், அதை குணப்படுத்துவதும் அல்லாஹுதான், எல்லாம் அவன் முடிவு செய்வது. லா அதுவா, உலகத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. அப்படி ஒருவன் சொன்னால் அவன் மூட நம்பிக்கையில் இருக்கிறான். இந்த மூட நம்பிக்கை ஈமானிற்கு ஆபத்து. பெருமானார் இரண்டாவதா சொன்னாங்க, வலா தியரத்த, பறவை சகுனம் என்பது கிடையாது. உலகத்தில் பறவை சகுனம் கிடையாது. பறவை சகுனம்னா என்ன? ஆரம்பத்துல அந்த மக்கள் என்ன செய்வாங்களாம், எங்கேயாவது நல்ல காரியங்களுக்கு வெளியே போகும்போது, வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடத்துகிற போது இதை நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு தெரிஞ்சுக்கணும். அதற்காக என்ன செய்வாங்க, வீட்டை விட்டு வெளி வாசலுக்கு வந்து வானத்தை பார்ப்பாங்க. வானத்துல ரெண்டு பறவை ஜோடியா சேர்ந்து பறந்து போச்சுன்னா அது நல்ல சகுனமா. இந்த ரெண்டு பறவையில ஒரு பறவை பறந்துச்சு, அந்த காலத்து மக்களுடைய ஒரு ஐதீகம், ஒரு பறவை பறந்துச்சுன்னு சொன்னா அது கெட்ட சகுனம், பறவை இல்லைன்னு சொன்னா அது கெட்ட சகுனம், ரெண்டு பறவை சேர்ந்து பறக்கணும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தியரத்த, இந்த பறவையை வைத்து சகுனம் பார்க்குதல் என்பது உலகத்திலே கிடையாது. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அத்தியரத்து ஷிர்குன், பறவை சகுனம் என்பது அது ஷிர்கு, இணை வைப்பு, உங்களை குஃப்ரிலே போய் தள்ளிவிடும் என்று பெருமானார் சொன்னார்கள். இன்றைக்கு யார் சகுனம் பார்க்காம இருக்கிறா? முஸ்லீம்கள்ல குறிப்பாக பெண்கள் அறியாமையில் இருக்கிற முஸ்லீம் வீடுகள்ல யார் சகுனம் பார்க்காம இருக்கிறா? யார் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காம இருக்கிறா? அல்லாஹ்வுடைய தவக்குல் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக இருந்தால் அவர் சகுனம் பார்க்க மாட்டார். அல்லாஹ் எனக்கு எதை எழுதியிருக்கிறானோ, நன்மை எழுதியிருந்தால் நன்மையாக அமையும், தோல்வி எழுதியிருந்தால் தோல்வியாக அமையும். அல்லாஹ் எதை எழுதியிருக்கிறானோ அதுதான் எனக்கு நடக்கும் என்று ஆழமாக தவக்குல் இருந்தது என்று சொன்னால் அவர் எந்த பீடையும் பார்க்க மாட்டார், எந்த சகுனமும் பார்க்க மாட்டார். சரதா, ஒருவேளை நம்முடைய உள்ளத்துல இது மாதிரியான மூட நம்பிக்கை வருதுன்னு சொன்னா நம்முடைய ஈமான் சரியில்லை என்று அர்த்தம், நம்முடைய தவக்குல் சரியில்லை என்று அர்த்தம், அல்லாஹுவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சரியில்லை என்று அர்த்தம். இப்போ வலா தியரத்தை, பறவை சகுனம் என்பது கிடையாது. உலமாக்கள் ஒரு நிகழ்ச்சியை ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லுவாங்க. அந்த காலத்துல அரசர், ஒரு அரசர் அரண்மனையை விட்டு வெளியே விசேஷத்துக்காக வெளியே போகணும். அடிமையை கூப்பிட்டு வெளியே போய் நல்ல சகனமா கெட்ட சகனமான்னு பார்த்துட்டு வா, மேல பறவை பறக்குதான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். அடிமை வெளியே வந்து வாசல்ல வந்து வானத்தை பார்க்கிறாரு, ரெண்டு பறவை பறக்குது. சரி, நல்ல சகனம் தான். அரசர்கிட்ட வந்து சொன்னாரு, நல்ல சகனம் தான், நீங்க தாராளமா வெளியே போகலாம். இப்ப அரசர் பெரிய தயாரிப்போடு வெளியே கிளம்புறாரு. கிளம்பு அரண்மனையை விட்டு வெளியே போய் வாசல்ல போய் நின்று பார்க்கிறாரு. பார்த்தா ஒரு பறவை தான் இருக்கு, ஒரு பறவை தான் பறந்துட்டு இருக்கு, ரெண்டு பறவை பறக்கணும், அப்பதான் நல்ல சகனம். அப்ப பார்த்துட்டு என்ன ஒரு பறவை தான் பறக்குது, இது கெட்ட சகனமாச்சே, இந்த சமயத்துல நம்ம வெளியே கிளம்பிட்டோமே என்று சொல்லி அடிமையின் மீது கடுமையான கோபம் உள்ள வந்து அடிமையை கடுமையாக தண்டிச்சு சிறையில் அடைச்சிட்டாரு. அடைச்சிட்டு சொன்னாரு, சகுனம் பார்க்கிற விஷயத்துல நீ தவறு செஞ்சுட்ட, அதனாலதான் உனக்கு இந்த தண்டனை. அடிமை சொன்னாராம், ரெண்டு பறவை பார்த்தால் நல்ல சகுனம் என்று சொன்னீர்கள், ரெண்டு பறவையை பார்த்த நான் சிறையில் இருக்கிறேன், ஒரு பறவையை பார்த்த நீங்கள் வெளியே இருக்கிறீர்கள் என்று சொன்னாராம். அப்ப இந்த நல்ல சகுனம் கெட்ட சகுனம் என்பதெல்லாம் கிடையாது, நல்ல நேரம் நல்ல கெட்ட நேரம் என்பது கிடையாது, எல்லாம் அவனுடைய கையில் இருக்கிறது என்கிற ஆழமான நம்பிக்கை நம்மிடத்திலே உள்ள உள்ளத்திலே வர வேண்டும். இப்ப வலா தியரா, பறவை சகுனம் என்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னார்கள், வலா ஹாம்மத, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது. அந்த காலத்துல எங்கேயாவது போகும்போது அல்லது வீட்டு விசேஷங்கள் நடக்கும்போது ஆந்தை சப்தம் விட்டுட்டுன்னு சொன்னா அது கெட்ட நேரம், அது கெட்ட சகுனம் என்று மக்கள் கருதுவார்கள். ஆந்தை சப்தம் விட்டுருச்சுன்னா, இன்னைக்கு கூட ரெண்டு பேர் பேசும்போது சொல்லுவாங்க இல்லையா, நான் பேசுறப்ப பள்ளி கத்துச்சு கவனிச்சியா, பள்ளி கத்துனா அது உண்மையிலே நடக்கும், பள்ளி கத்திருச்சுன்னு சொன்னா அது உண்மையிலே நடக்கும், நான் பேசும்போது பள்ளி கத்திருச்சு அது உண்மை என்று பேசிக் கொள்வார்கள். பள்ளி கத்துவதற்கும் நம்ம பேசுவதற்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா ஹாம்மா, ஆந்தை சப்தம் விடுவதில் எந்த விதமான சகுனம் இல்லை, ஆந்தை சகுனம் என்பது உலகத்தில் கிடையாது என்று சொன்னார்கள். அடுத்து நான்காவதா சொன்னாங்க, வலா சஃபர, இந்த சஃபர் மாதத்தில் எந்த விதமான பீடையும் இல்லை, இந்த சஃபர் மாதம் வெற்றிக்குரிய மாதம் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றை விளங்க வேண்டும், சஃபர் மாதம் உள்ளபடியே பீடை என்று இருந்திருந்தால், இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்று இருந்திருந்தால் பெருமானார் ஏன் திருமணம் முடிக்க வேண்டும்? நீங்கள் எல்லா நூல்களையும் எடுத்து பாருங்கள், பெருமானாருக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹுவிற்கும் திருமணம் நடந்தது இந்த சஃபருடைய மாதத்தில். ரசூலுல்லாவிற்கு திருமணம் நடந்தது, முதல் மனைவியோடு திருமணம் நடந்தது இந்த சஃபருடைய மாதத்தில். சில பேர் சொல்வது போல் இந்த சஃபர் மாதத்துல திருமணம் முடிச்சா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, குழந்தை பிறக்காது என்று இருந்திருந்தால் பெருமானாருக்கு ஏன் பிள்ளைகள் பிறந்தது? ஏனைய மனைவிமார்களோடு பெருமானாருக்கு பிள்ளைகள் பிறக்கல. யார் மூலியமாக பிறந்தது? ஹதீஜா நாயகத்தின் மூலியமாகத்தான் பிறந்தது. ஃபாத்திமா ரலியல்லாஹு பிறந்தார்கள், உம்மு குல்சூம் ரலியல்லாஹு பிறந்தாங்க, ருகையா அம்மா பிறந்தாங்க, ஜைனப் அம்மா பிறந்தாங்க, எல்லாரும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹுவின் மூலம் தான் பிறந்தார்கள். அந்த அன்னை ஹதீஜாவிற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் திருமணம் நடந்தது இந்த சஃபருடைய மாதம். இப்ப சஃபர் மாதம் பீடை இல்லை என்பதற்கு இதைவிட பெரிய ஆதாரம் சொல்ல தேவையில்லை என்று நினைக்கிறேன். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மா மீது வைத்திருந்த அன்பு, ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வருகிறேன். எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, ஹதீஸ்ல வருது, சில நேரங்கள்ல சஹாபாக்களை கூப்பிட்டுட்டு நீங்கள் ஆட்டை அறுத்து இந்தந்த வீடுகளுக்கெல்லாம் கொடுத்து விடுங்கள், ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்து இறைச்சியை குறிப்பிட்ட இந்தந்த வீடுகளுக்கெல்லாம் கொடுத்துருங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம். ஏன் அந்த வீடுகளுக்கு கொடுக்க சொல்றாங்க? அந்த வீட்டுல அப்படி யார் இருக்கான்னு கேட்டா, ஹதீஜா அம்மா வாழ்கிற போது அவர்களோடு நெருக்கமாக இருந்த தோழிகள் இருப்பார்களாம். ரசூலுல்லாஹ்வுக்கு எப்பையெல்லாம் ஹதீஜா அம்மாவுடைய ஞாபகம் வருதோ, எப்போதெல்லாம் அவர்களுடைய சிந்தனை வருதோ, ஒரு ஆட்டை அறுத்து அதனுடைய இறைச்சியை தோழிகளுக்கு கொடுப்பார்களாம். ஹதீஜா அம்மாவுடைய தோழிகளுக்கு. மனைவியின் மீது அவ்வளவு கடந்து அவ அளவு கடந்த நன்மை வைத்திருந்தார், அன்பு வைத்திருந்தார்கள். இவ்வளவு அன்பு மனைவியின் மீது இருக்க, பீ அந்த சஃபர் மாதம் பீடை என்று இருந்தால், சஃபர் மாதத்தில் திருமணம் முடித்தால் குழந்தை பிறக்காது என்று இருந்திருந்தால் பெருமானார் நிச்சயமாக திருமணம் செய்திருக்க மாட்டார்கள். இப்ப பெருமானார் இந்த மாதத்தில் திருமணம் செய்து காட்டி, இந்த மாதத்தில் எந்த பீடையும் இல்லை, இந்த மாதம் குறித்த பீடை உங்கள் உள்ளத்தில் தான் இருக்கிறது என்பதை பெருமானார் சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அன்புக்குரியவர்களே, எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை இருந்தால் போதும், அவன் அவன் மீது முழுக்க முழுக்க தவக்குல் இருந்தால் போதும், அவன் எனக்கு நன்மை செய்வான் என்கிற அந்த நம்பிக்கை இருந்தால் போதுமே தவிர இது போன்ற மாதங்களால் இது போன்ற நாட்களால் நமக்கு எந்த விதமான தோல்வியும் வரப்போவதில்லை. நமக்கு தோல்வி வந்தாலும் இந்த மாதம் காரணமாக இருக்க போவதில்லை. அது அல்லாஹுவினுடைய நாட்டத்தில் வரக்கூடியது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹுவிற்கும் திருமணம் முடிந்தது இந்த மாதம், சஃபருடைய மாதம் தான். ஹதீஸ்ல வருது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, வயசுக்கு வந்துட்டாங்க. சஹாபாக்கள்கிட்ட பேச்சு நடக்குது, நபிகளாருடைய மகள் நம்ம வீட்டுக்கு வந்தா எவ்வளவு பெரிய பாக்கியம், நபிகளாருடைய மகள் நம்ம வீட்டுக்கு வந்தா பரக்கத்தாச்சே என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதல்ல ரசூலுல்லாஹ்ட்ட பெண் கேட்டு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் இல்லாமல் மெதுவா அப்படியே கரண்டு வந்துட்டாங்க, பதில் சொல்லல. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெண் கேட்டு போறாங்க ஃபாத்திமாவாவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா சொல்ல முடியாது, எந்த பதிலும் இல்லை, மெதுவா கரண்டு வந்துட்டாங்க. அடுத்து சஹாபாக்களை கூப்பிட்டு வச்சு சொன்னாங்க, எனது மகள் ஃபாத்திமாவை நான் அலிக்கு திருமணம் முடித்து கொடுப்பதை நானும் ஆசைப்படுகிறேன், அல்லாஹுவும் அதைத்தான் விரும்புகிறான் என்று சொன்னார்கள். இந்த செய்தி அலி ரலியல்லாஹு கிட்ட போகுது. அலி ரலியல்லாஹு கேட்ட உடனே சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மகளை கல்யாணம் பண்றதுக்கு, திருமணம் முடிப்பதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? துன்யாவினுடைய விஷயத்திலும் நான் ஒன்றும் இல்லாதவன், ஆகிரத்துடைய விஷயத்திலும் ஒன்றும் இல்லாதவன், எனக்கு போயா நான் எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை அல்லாஹுவிற்கு பிடித்தது. அல்லாஹுடைய நாட்டம் பெருமானார் தலைமையின் கீழ் ஃபாத்திமாவிற்கும் அலி ரலியல்லாஹுவிற்கும் திருமணம் நடந்தது. இந்த திருமணம் நடந்த மாதம் இந்த சஃபருடைய மாதம் என்று எழுதுகிறார்கள். இவர்களுக்கு பிள்ளை பிறக்காம பிறக்காமையா போச்சு, குழந்தைகள் இல்லாமையா போச்சு. ஹசன் ஹுசைன் சொர்க்கத்தின் வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர் என்கிற ஹசன் ஹுசைன் என்கிற அழகான குழந்தையை அல்லாஹ் அந்த தம்பதிகளுக்கு கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இப்ப சஃபர் மாதத்தில் எந்த பீடமும் இல்லை. நம்முடைய உள்ளத்திலே நாம் எப்படி நினைக்கிறோமோ அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் சொன்னார்கள், அன இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ, நல்ல விதமாக நினைத்தால் நானும் நல்ல விதமாக நடந்து கொள்வேன், என்னை தவறுதாக நினைத்தால் நானும் அப்படியே நடப்பேன். அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை. இப்ப அல்லாஹ்வை நம்ம எப்படி நினைக்கிறோமோ, அல்லாஹ் எனக்கு எல்லாத்தையும் நன்மையா தான் எழுதுவான், நன்மை செய்வான் என்று நினைத்தால் எல்லாம் நன்மையாக நடக்கும். இல்ல உள்ளத்துல பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டு இது இந்த மாசத்துல இப்படி ஆயிரும், அதனால அப்படி ஆயிரும், இங்க வைக்க கூடாது, இப்படி பிரச்சனை ஆயிரும் என்றெல்லாம் உள்ளத்திலே மூட நம்பிக்கைகள் இருந்தால் அதுவும் அப்படித்தான் நடக்கும் என்று பார்க்கிறோம். ஆக உலகத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல சகுனம் கெட்ட சகுனம், எதையும் பார்க்கக்கூடாது. அது ஒரு முஃமினுடைய ஈமானை பறித்துவிடும் என்பதையும் நாம் ஆழமாக உள்ளத்திலே பதிந்து வைக்க வேண்டும். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நிறைவு செய்வேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸை குதுசி, ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான், ஆதமுடைய மகன் சில நேரங்களில் என்னை திட்டி விடுகிறான். அல்லாஹ்வை எப்படி நம்ம திட்ட முடியும்? அல்லாஹ்வை எப்படிங்க திட்ட முடியும்? சில நேரங்கள்ல அந்த நாளுடைய வேலைகள் சரியா ஓடாது, நம்ம போற காரியம் சரியா வேலை ஆயிருக்காது. அதனால என்ன செய்வோம்? எனக்கு இந்த நேரம் சரியில்லைங்க, இந்த நாள் சரியில்லை, இந்த மாசம் சரியில்லை, இந்த மாசத்துல நான் இதை செஞ்சிருக்க கூடாது, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது என்று காலத்தையும் நேரத்தையும் மனிதன் திட்டுகிறான். பெருமானார் சொன்னார்கள், காலத்தையும் நேரத்தையும் திட்டுவதின் மூலம் அவர் அல்லாஹுவை திட்டுகிறார். ஏனென்றால் அனத்தஹுரு, அல்லாஹ் சொல்லுகிறான், நான் காலமாக இருக்கிறேன், நான் நேரமாக இருக்கிறேன். நேரத்தையும் காலத்தையும் திட்டுவதின் மூலம் அந்த அடியான் என்னையே திட்டுகிறான் என்று அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் சொன்னார்கள். இந்த சஃபருடைய மாதம் இது பீடை மாதம் என்று சொல்லி நாம் ஒதுக்குவதால், இதை திட்டுவதால் அது அல்லாஹுவை திட்டுவதை போன்றாகிவிடும். ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இந்த சஃபருடைய மாதத்தில் எந்த விதமான மூட நம்பிக்கைகளும் இல்லை, எந்த விதமான பீடையும் இல்லை. தாராளமாக திருமணங்கள் நடத்தலாம். பெருமானார் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் முடிந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வரலாற்றில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு, பெண்ணும் பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றது இந்த சஃபருடைய மாதத்தில் தான். இந்த சஹாபாக்கள் பல போர்களுக்கு தலைமை ஏற்று போயிருக்கிறாங்க. இவர்கள் தலைமை ஏற்று போன எந்த போரும் தோற்கடிக்கப்படவில்லையாம். எல்லா போர்லையும் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி கிடைத்தது. இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது சஃபருடைய மாசத்துல. அப்ப பீடையாக இருந்தது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையே தோல்வியாக இருந்திருக்குமா இல்லையா? அவர்கள் போன எல்லா போர்களும் வெற்றி பெற்றார்கள் என்பதுதான் வரலாறு. ஆக இந்த மாதத்தில் தாராளமாக திருமணங்கள் நடத்தலாம், தாராளமாக வீடு கட்டி போ போறது, குடி போகிறது எல்லாம் எல்லா நல்ல காரியங்களும் இந்த மாதத்தில் நடத்தலாம் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல் நம்முடைய உள்ளங்கள் இருக்கிற மூட நம்பிக்கைகளை கலந்து அல்லாஹுவின் மீது முழுமையான தவக்குலை, முழுமையான ஈமானை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று ராத்திப்கானா நிர்வாகத்தின் சார்பாக சின்ன பள்ளிவாசலிலே திக்ர் மஜ்லிஸ் நடைபெறுகிறது. வருடா வருடம் நடைபெறுகிற ஒரு நிகழ்வு தான், நமக்கெல்லாம் தெரியும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்கிறது. அனைவரும் அதிலே திறந்தாக கலந்து கொண்டு அல்லாஹ்வை திக்ர் செய்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.